வணக்கம் மக்களே! நம்ம பிக் பாஸோட 2வது ப்ரோமோ. இது 2வது ப்ரோமோ அப்படின்றத தாண்டி நாமினேஷன் ப்ராசஸ்ல யார் யாரெல்லாம் இந்த வாரம் வந்திருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் தான் இதுல இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ப்ரோமோல பார்த்தது வந்து சின்ன சின்ன சீக்வன்ஸ் கட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நாமினேஷன் ப்ராசஸ் இந்த வாரம் உண்மையாவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எடுத்து வச்சிருக்காங்கன்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்கள் எல்லாமே அவ்வளோ அழகா செலெக்ஷன் நடந்திருக்கு. ஏன்னா இது ஓப்பன் நாமினேஷன்றதுனால இந்த வாரத்துல இருந்து தான் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப தெளிவா கேம் ஆடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாம அதுக்கான காரணங்கள் அப்படின்றது இல்லையா, அது வந்து ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேப்டனான விஷால் அண்ட் jefrey இவங்க ரெண்டு பேரையுமே தவிர்த்து மத்த எல்லாருமே இந்த வாரம் வந்து நாமினேஷன் ப்ராசஸ்ல இருக்காங்க. சூப்பரான செலெக்ஷன்ஸ் அப்படின்றதுதான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இப்போ அவங்க எல்லாருக்கும் ஓரளவு கெஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். jefrey அவரோட நேக்கா அந்த ஒரு கேம் ஆனது வந்து வேற லெவல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவர் வந்து நிறைய போன வாரம் மிஸ்டேக் பண்ணியிருந்தாரு, நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் வீக்கெண்ட்ல விஜேஸ் அவர்கள் பேசினதுனால ஒரு அழகான கேம்ல ஒரு சேஃபான ஷெல்லுக்குள்ள போய் இப்ப உட்கார்ந்துகிட்டாருன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றது. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் அப்படின்றது, இந்த வாரம் முத்து, சௌந்தர்யா, jacqueline, ரயான், deepak, பவி, அன்ஷிதா, அப்புறம் ரஞ்சித் சார், அருண்லாம் வந்திருக்காரு. இவ்ளோ பேர் இருக்கும்போது இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு யாரு, செகண்ட் பிளேஸ்க்கு யாரு, கிட்டத்தட்ட இது ஃபினாலே வீக் மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். லாஸ்ட்ல இருக்கவங்க விட்டுருங்க, முத்துவா, ஜாக்லினா, சௌந்தர்யாவா, தீபகா, பவியா, Manjari யா, இப்படி இந்த டாப் 6 அப்படின்றத நம்ம யோசிக்கும் போது யாரு voting ல ஹையா வர போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்ப நமக்குள்ள அதிகமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இன்னைக்கு மெஜாரிட்டியான பெயர்கள் அருணோட பெயர்கள் சொல்லப்பட்டிருக்காரு. டப்பா கதிக்கிறங்கிய தருணம் அப்படின்றதான். ஏன்னா அவர் ஆல்ரெடி விஜய்ட்ட கேட்ட கேள்வியே வெளியே தப்பா ரொம்ப ப்ரொஜெக்ட் ஆயிருமோ, எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லும்போது வெளியே எதுவுமே தப்பா போகலன்னு சொன்னார். அப்போ ஒருவேளை நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்தா இந்த வாரம் வந்து பயங்கரமா ரோஸ்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் மரண பீதியில தான் அருண் இந்த வாரம் ஃபுல்லாவே பவ்விக்கிட்டே தான் உட்கார்ந்துருப்பாருன்ற மாதிரி என்னோட கருத்து. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தவிர்த்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவோட செலெக்ஷன் அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க யாரை சொல்லியிருந்தாங்கன்னா ஜாக்லின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உயிர் நட்பை இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டுன்றதை நமக்கு அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் சொன்ன காரணம் அப்படின்றது வந்து ஜாக்லினுக்கு ஒருவேளை நாங்க சப்போர்ட் பண்ணனா அவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களோ, இல்ல ஏதாவது வந்து தப்பாயிடுமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது அப்படின்ற காரணங்களுக்காக நாமினேட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. வேற லெவல் கேம் பிளே சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஜாக் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான். இப்ப ஜாக்கா சவுண்டா, ஜாக் ஆர்மியா இல்ல சவுண்ட் ஆர்மியா அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா voting ல மெஜாரிட்டி அபிஷியல் voting வரும்போது ஜாக் சௌந்தர்யா வரும்போது ஜாக் தான் ஹைல இருக்காங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. இது சவுண்டுக்கு பேக் ஃபயர் ஆகுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும் மக்களே. சோ இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு பார்க்கும்போது யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க. என்னோட ஒப்பீனியன் படி இந்த வாரம் வெளியேறது ரஞ்சித் சார்ன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லிடுங்க.